வணக்கம் சிறலே, வணக்கம். நான் நிற்கிற ஆக்கள் வந்து எங்களோட வீட்டை வந்திருக்கிற எங்களுடைய அண்ணையாக்கள். ஸோ அவையோட அவை சொல்கிறது என்னன்னு சொல்லி கேட்போம். ஓகே, சில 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 விடயங்கள் வந்து புதுசாக இருக்குது. ஓகே, வாங்கோ கேட்போம். வாங்க அண்ணா.
வணக்கம். நான் வந்து என் பேர் அலி, இவர பேர் சுதாகரன், என் பேர் அலி. நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கோமோ தெரியல, இலங்கையிலே ஆரம்பித்தது இலங்கையான நடைபானை இலங்கையை சுற்றி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரெண்டு ரீப் நாங்கள் சக்கர நாட்காலில், இந்த சக்கர நாட்காலி இந்த மாதிரி ரீதியிலே சக்கர நாட்காலி இலங்கை சுற்றி ஆயிரத்தி அஞ்சூறு கிலோமீட்டர் பதினெட்டு நாளில் நாங்கள் ஓடி முடித்தோம். சமூக நல்லிணக்கம், மாற்றுத்திறனாளிகளின் கொடுப்பனவு. அதே மாதிரி மூவாயிரம் ரூபாய் இருந்த கொடுப்பனவு இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் நாங்கள் ஐயாயிரம் ரூபாய் ஆக்கணும் ஒரு பிரயோசனமாக நாங்கள் செஞ்சோம். இதை வந்து சமூக மீடியாக்கள் இது வந்து யாருமே வெளிக்கொண்டு வரல. அந்த அண்ணன் இவ்வளவு நாள் போய் இன்றைக்கு கேட்டபடியா இவருக்கு சொல்லிக்கணும். இவருக்கு மனமார்ந்த அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றிகள். இலங்கையை முத முத இலங்கையில ஆரம்பிச்சது சக்கர நாட்கள் நடைப்பயணம். சக்கர நாட்கள்ல ஒரு மாற்றுத்திறனாளியாகிய நாங்கள், அவ்வளவுதான். மிக்க நன்றி, thank you.
So
நாங்கள் ரெண்டாயிரத்தி
வணக்கம், என் பேர் சுதா. ரெண்டு பேர் தான் சேர்ந்து ஓடணும். எவ்வளோ கஷ்டத்துக்கு இடையில தான் எல்லாம் இந்த பயணத்தை நாங்கள் செஞ்சு முடிச்சு ஜனாதிபதி செயலகத்துக்கு போயிட்டு நாங்கள் எங்களுக்குரிய கடிதங்களையும் கொடுத்துட்டு வந்தோம்.
ஜனாதிபதி செயலர்
அதுக்குரிய ரிப்ளை கடிதம் வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஜனாதிபதியும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை.
எத்தனை கிலோமீட்டர் நடந்தீங்க?
ஆயிரத்தி நானூறு
ஆயிரத்தி நானூறு.
ஓடுது வீல் சேர்லேயே.
நடக்கையில சைக்கிள் வண்டியில்
வீல் சேர்ல. அப்போ சாப்பாடு எல்லாமே எப்படி போச்சு?
கையா கையா சாப்பாடுலாம் இப்படி தான் போ
ரோட்லயும் படுத்து கிடந்தோம்,
ஆ,
ரோட்லேயே படுக்கிற ரோட்லேயே
ரோட்லயும் படுத்து கிடந்து எழும்பி போனோம்.
அதான் சொல்ல, இப்போ நடப்பயணம் போனீங்கன்னு சொன்னால் இப்போ சைக்கிளில் போய் ஹோட்டலுகள்.
ரெஸ்டாரண்ட்டுகள் அது இது செய்றீங்க. நாங்கள் வீதிகளில் வீதிகளில் படுத்து கூட நாங்கள் அந்த பயணத்தை நாங்கள் செஞ்சோம்.
பன்சில் அப்படி அது இதுன்னு தான் படுத்து ரோட்டில்.
ஸோ அதை சொல்ல பாருன்னு சொன்னால் இலங்கையில் வந்து இப்போ வந்து நடப்பயணம் வந்து இப்போ கணக்காக பேர் செய்யணும் வந்து. ஸோ அவைய கூட சொல்லல, அவை நல்லா தான் செய்யணும். ஸோ அவைக்கு மனமார்ந்த நன்றி ஃபஸ்ட்டு. ஸோ அதில் பார்க்க இந்த இடத்துல இப்படி வீல் சேரில் போகிறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதுவும் வந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு என்னென்ன ஜனாதிபதி செயலகத்துக்கு போயிருக்கணும் வந்து அவங்க கொடுப்பனை வந்து மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மாற்றி எடுத்திருக்கீங்க.
ஜனாதிபதி
என்ன
ஒட்டுமொத்த இலங்கையில் வசிக்கிற எல்லாருக்கும்
எல்லா ஒட்டுமொத்த இலங்கை
மாற்றுத்திறனாளிகளுக்கு
மாற்றுத்திறனாளிகளுக்கும். ஓகே, ஸோ அப்படி வந்து முதல் முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அவ எப்படி படுத்திருக்கணும் தெரியுமா? இப்போ எல்லாம் இப்போ நடப்பாதனம் செய்கிறேன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து காசு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆக்கோட சப்போர்ட் இருக்குது. எந்தெந்த இடத்துல போனால் முஸ்லீம் ஆக்கடோ இல்லை சிங்கள ஆக்கோட சப்போர்ட், எல்லா தமிழ் ஆக்கோட சப்போர்ட் எல்லாமே இருக்குது. ஸோ இவைக்கு வந்து ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இவ போகிற இடத்துலயே படுத்து ரோட்டிலேயே படுத்து ரோட்டு இடத்துல எழும்பினா இவைக்கெல்லாம் யோசிப்பாங்க. ஒரு காலத்தில் இவை இவைத்தான் நாங்கள் வந்து கோயில் காட்டி கும்பிடணும்னு சொன்னால் பாத்ரூம் டாய்லெட் எல்லாம் இருக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுகிறேன். ஸோ நான் நம்ப மாட்டீங்க, இந்த அண்ணா வந்து அவருக்கு வந்து யூரின் லைன் லைன் தான் பண்ணியிருக்கு.
இப்போ கூட
ஸோ யூரின்
இப்போ கூட இவ்வளோ செஞ்சு கூட அந்த ஐயாயிரம் கொடுப்பனவை தான் நாங்கள் இதாகிக்கிறோம். இன்னும் பொதுவாக சொல்ல போனால் எனக்கு இருக்கிற மாற்று தான் இலங்கையில் இருக்கிற ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளியில் இருக்கும்.
வீட்டை என்ன எனக்கு கூட இது வரைக்கும் ஒரு கொமட் பாத்ரூம் வசதி கூட இல்லை.
ஸோ
இல்லாம தான் நான் இன்றைக்கு இவ்வளோ செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஸோ இதை
என்ன மாதிரி எனக்கு இருக்கு இல்லாத மாதிரி இன்றைக்கு எத்தனை மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லாமல் இருக்கோ அது தெரியல.
இல்லாம இருக்கு.
இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் இப்போ அண்ணா சொன்ன மாதிரி தான் ஒரு விஷயம் வந்து அடியாக்களுங்க வந்து மாற்றுத்திறனாளிகள் ஒரு கொமட் பாத்ரூம் வசதி கூட இல்லை.
ஒரு கொமட் பாத்ரூம் வசதி கூட இல்லை இது வரைக்கும்.
ஆ
எங்கள் நாங்க எங்கேயும் போய் திடீர்னு தங்கி நிக்காத காரணம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனை தான். டாய்லெட் பாத்ரூம் தான் பிரச்சனை எங்களுக்கு.
ஸோ அதில் பார்க்க வெயிட் பண்ணுங்க ஒரு செகண்ட் வந்து அண்ணையாக்கள் நீங்கள் வந்து நீங்கள் வந்து நீங்கள் உங்களோட நீங்கள் தான் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க. உங்களோட சமூகத்தோட இந்த வீடியோ எடுத்திருக்கேன். ஓகே, இதில் வந்து சோசியல் மீடியாவில் தெரியும் தானே, நாலு பேர் வந்து நாலு விதமாக வந்து பிள்ளையா கதைப்பினம் தப்பாக கதைப்பினம்.
ஓகே ஓகே
ஸோ அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஸோ உங்களுக்கு உதவி தேவைப்பட்டது, அந்த உதவியை வந்து நான் தேவையான இடத்துக்கு வந்து கொண்டு செல்கிறேன்.
அனுப்புறீங்க.
ஆனால் என்ன சப்போர்ட் வந்து இப்பவும் இருக்கும் எப்பவும் இருக்கும். ஓகே,
நன்றி.
இது கட் பண்ணி போட்டு அடுத்து
நன்றி உஸ்ரியாலே, நன்றி, வணக்கம், பாய் பாய்.
மூணு நிமிஷம் நாலு நிமிஷம்.